50 ஓவர் உலகக்கோப்பையில் வாங்கியதை 20 ஓவர் உலகக்கோப்பையில் திருப்பி கொடுத்த இந்திய அணி பழிக்கு பழி வாங்கிய மரண சம்பவம். 1-2 இந்த போட்டியில் ஆஸ்திரேலிய அணியை செதில் செதிலாக செதுக்கிய இந்திய அணி. அவங்க நடந்து வரும் T20 உலகக்கோப்பை தொடரின் சூப்பர் 8 சுற்றில் இன்று இரவு இந்தியா வெர்சஸ் ஆஸ்திரேலியா அணிகள் மோதியது. இந்த போட்டியை பொறுத்தவரையில் இந்திய அணி தோத்தாலும் ஜெயிச்சாலும் செமிஃபைனல் செல்வது ஏற்கனவே உறுதியாகிவிட்டது. ஆனால் ஆஸ்திரேலிய அணியோ கண்டிப்பாக இந்த போட்டியில் வெற்றி பெற்றால்தான் செமிஃபைனலுக்குள் போக முடியும் என்ற சூழல் இருந்தது. அப்படியான சூழ்நிலையில் தொடங்கிய இந்த போட்டியில் இந்த போட்டி தொடங்கி டாஸை ஜெயிச்ச ஆஸ்திரேலிய அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செஞ்சிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியிலோ ஓப்பனிங் இறங்கிய விராட் கோலி போட்டியோட ரெண்டாவது ஓவர்லேயே ரன் ஏதும் எடுக்காமல் டக் அவுட்டாக, ஆனாலும் அதற்கு பிறகு ஜோடி சேர்ந்த நம்ம ரோஹித் சர்மாவும் ரிஷப் பண்டும் சேர்ந்து அதிரடி ருத்ரதாண்டவமே ஆடி விட்டாங்க. அதுலேயும் நம்ம rohit sharma இருக்காரு பாருங்க, மனுஷன் இவரோட உலகக்கோப்பை கெரியர்லேயே இன்னைக்கு தாங்க பெஸ்ட் இன்னிங்ஸ்னு சொல்லலாம். அந்தளவுக்கு சூப்பராக ஆடி இருந்தாப்ல. கிட்டத்தட்ட 19 பால்ல அரை சதம் அடித்து புதிய சாதனை படைத்த இவர் 92 ரன்கள் எடுத்து அவுட் ஆயிட்டாப்ல. அதுவும் போட்டியோட மூணாவது ஓவரை மிட்சல் ஸ்டார்க் வீசினப்ப அந்த ஓவரில் மட்டும் 29 ரன்கள் அடிச்சிருந்தாப்லங்க நம்ம rohit sharma. அதாவது மிட்சல் ஸ்டார்க்கோட ஒட்டுமொத்த கிரிக்கெட் கெரியர்லேயே ஒரே ஓவரில் இவர் கொடுத்த அதிக ரன்கள் என்பது இந்த ஓவரில் தான். எப்படி உலகின் தலை சிறந்த பவுலர்னு தலகணத்தோட தெரிஞ்ச மிட்சல் ஸ்டார்க்குக்கே இந்த நிலைமைனா பார்த்துக்கங்களேன். மேலும் rohit sharma அவுட் ஆனதுக்கு அப்புறமா கூட சூரியகுமார் யாதவ், சிவம் தூபே, ஹார்திக் பாண்டியான்னு இவங்களும் அதிரடியாக விளையாட அதன் விளைவு 20 ஓவர்கள் முடிவில் 205 ரன்கள் வரை எடுத்துட்டாங்க இந்திய அணி. அதுவும் இந்த உலகக்கோப்பை தொடரில் இதற்கு முன்பு கத்துக்குட்டி அணிகள்கிட்ட விளையாடும் போது கூட அந்த போட்டியில் இந்திய அணி 200 ரன்களை தொட்டதில்லை. ஆனால் கிரிக்கெட்டின் ஜாம்பவான் அணின்னு சொல்லக்கூடிய ஆஸ்திரேலியா கூட விளையாடும் போது இன்னைக்கு ஈஸியாக 200 ரன்னை தாண்டிட்டாங்க. அப்புறம் 50 ஓவர் உலகக்கோப்பை தொடர் ஃபைனல் போட்டியில் இந்திய அணி பட்ட அவமானத்துக்கு பழிக்கு பழி வாங்கணும்ல, அதுதான் இன்னைக்கு போட்டியில் நம்ம இந்திய அணி இப்படி மிகப்பெரிய சம்பவமே பண்ணி விட்டாங்க. அதன் பிறகு இந்த இலக்கை சேசிங் செய்ய களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணியும் கூட அதிரடியாக தாங்க விளையாண்டாங்க. ஒரு கட்டத்துலலாம் ஆஸ்திரேலிய அணி இந்த போட்டியில் ஜெயிச்சிருவாங்களோ அப்படின்னு தாங்க தோணுச்சு. ஏன்னா அந்தளவுக்கு ஆஸ்திரேலிய அணியோட பேட்டிங் நல்லாவே இருந்துச்சு. ஆனாலும் கூட டார்கெட் என்பது ரொம்பவே அதிகம் என்பதால் ஒரு கட்டத்தில் இந்த போட்டியில் ஆஸ்திரேலிய அணி அவங்க தோல்வியை ஒத்துக்கிட்டாங்க. ஆக இந்த போட்டியில் ஆஸ்திரேலிய அணியை தோக்க வச்சு உலகக்கோப்பை தொடர விட்டே வெளியே அனுப்பி 50 ஓவர் உலகக்கோப்பையில் பட்ட அவமானத்துக்கு பழிக்கு பழி வாங்கி விட்டாங்க நம்ம இந்திய அணி. இதன் மூலம் இந்திய அணி செமிஃபைனலுக்கு போனது மட்டும் இல்லாமல் நம்ம ஆப்கானிஸ்தான் அணியையும் கையோட செமிஃபைனலுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க நம்ம இந்தியா. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இன்னைக்கு போட்டியில் நம்ம இந்திய அணியோட பெர்ஃபார்மன்ஸ் என்பது எப்படி இருந்தது என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க.
மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.